வணக்கம், முத்துக்குமார் தேவர் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த போராட்டத்தை வந்து தவறாமல் அனைத்து என் தொப்புள் கொடி உறவுகள், இளைஞர்கள், பெரியவர்கள் அந்த இடத்துல அந்த போராட்ட களத்தில் அனைத்து அமைப்புகளும் ஒன்று திரண்டு அந்த போராட்டத்தை வந்து கண்டிப்பாக நடத்துங்க. ஏன்னா நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் பசும்பொன் சித்தர் அவர்களையும் தவறாக பேசிட்டு அவனை இன்னும் காவல்துறை வந்து கைது செய்யலை. சரியா? அந்த மல்லர் பேராயம் அமைப்பு நிறுவனர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அந்த ராஜ் பாண்டியன் நேற்று நள்ளிரவு கைது செய்யப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அதே மாதிரி என்னென்னா, ஒட்டுமொத்த முக்குலத்து சொந்தங்களும் அமைப்புகளும் சரி, நான் வந்து இதில் வந்து பேதம் பார்க்காம அனைத்து அமைப்புகளும் ஒன்றாக திரண்டு கண்டிப்பான முறையில் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிடுங்க. நம்மளோட பலத்தை அந்த இடத்துல கண்டிப்பாக காமிங்க. அதுதான் வந்து ஒரு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ஒருத்தன் வந்து நம்மளை இழிவுபடுத்திட்டு திருநெல்வேலியே நம்ம மண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் முன்னாடி, சரியா? ஒருத்தன் அந்த இடத்துல நம்மளை இழிவுபடுத்திட்டு நம்ம ஐயா தெய்வமாக வழங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் அவர்களை தவறாக பேசிட்டு அவன் வந்து போயிட்டான். காவல்துறை உளவுத்துறையும் அங்கே கை கட்டி கண் பொத்தி வேடிக்கை பார்க்கறது ஏன்னு அது தெரியல. நம்ம மீடியாக்களில் கூட இப்போ நான் மீடியா பார்த்தேன். ஒரு மீடியாவில் ஒரு காவல் அதிகாரி பேசுகிறாப்புல. அந்த காவல் அதிகாரி வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்க பெர்மிஷன் வாங்கி தான் அந்த இடத்துல பேசுகிறாங்க, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறது? பெர்மிஷன் வாங்கினது எதற்காண்டி? ஒரு சமுதாய படுகொலை நடந்திருக்கு, ஒரு இளைஞர் அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், அதுக்காண்டி அந்த போராட்ட களத்தை நீ ஏற்படுத்தியிருக்கிற. அதற்கும் தேவர் ஐயாவும் நேதாஜி அவர்களையும் பேசுவதற்கு ஏன் அங்கே அனுமதி வழங்கப்பட்டது? அதுதான் எனக்கு தெரியல. ஒட்டுமொத்த முக்குல சொந்தங்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம இப்போ பேசி கிட்டத்தட்ட 1ஆம் தேதி மீட்டிங் போட்டு பேசிட்டா இப்போ கிட்டத்தட்ட 7ஆம் தேதி ஆக போகுது, 6 நாள் ஆகுது. நீங்கள் நிறைய பேர் போராட்டத்தை அறிவிச்சிருக்கீங்க, ஆனால் இதுவரை இன்னும் நடத்தலை. ஏன்னா அந்த செந்தில் ராஜா அவன் வந்து இன்னும் கைது ஆகலை. ஆமாம், கல்யாண சுந்தரம் அவனையும் கைது பண்ணலை. அந்த அந்த மீட்டிங் ஏற்படுத்தின அந்த ஒருங்கிணைப்பாளர் ராஜ், அவன் பேர் ராஜ்னு நினைக்கிறேன், அவனை மட்டும்தான் அந்த இடத்துல கைது பண்ணியிருக்காங்க. மித்த யாரையும் வந்து கைது பண்ணல. அதே மாதிரி முக்குள சொந்தங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுதேன்.
பிரிவுகள் நிறைய இருக்கலாம், அமைப்புகள் நிறைய இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம தேவரையா யார் பேசினாலும், அந்த நேதாஜி அவர்களை பேசினாலும் நம்ம வந்து கேட்கக்கூடிய இடத்துல இருக்கோம். கண்டிப்பான முறையில் முக்குலத்து சொந்தங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த போராட்ட களத்தில் கலந்துக்கிடுங்க. நம்ம பலத்தை அங்கே தான் காமிக்கணும், சரியா? தனித்தனியாக இருந்தாலும் ஒன்றா இருந்தால் தான் அதுக்கு வந்து நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். நம்ம அந்த இடத்துல எவ்வளோ பேர் அந்த இடத்துல கூடி நம்ம பேசுகிறோமோ அப்போ தான் வந்து காவல்துறைக்கு போவோம், மேலே இடத்த வர அந்த ப்ரெஷர் போகும். இந்த மாதிரி இந்த முக்குளத்து ஒருங்கிணைப்பு குழு வந்து இவ்வளோ போராட்டம் நடத்தியிருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கு வந்து உளவுத்துறையும் அங்கே மேலே வர கொண்டு போய் அதை இது பண்ணும். அதுதான் நான் வந்து கேட்டுக்கிறேன், சரியா? நன்றி, வணக்கம். முத்துக்குமார் தேவர்.